ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான் ஃபுல் வீடியோ தொகுப்புலையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது மூட்டை சுற்றி ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் நம்ம பொதுவாக ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆர்த்ரைட்டிஸ் வந்து மூட்டுவாத நோய், மூட்டு அழற்சி நோய், மூட்டு வீக்க நோய், இப்படி பல பேர்களில் சொன்னாலும் நாம் எளிமையாக தெரிஞ்சுக்கிறது உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ இந்த மூட்டை சுற்றில என்ன ஏற்படும்னா வீக்கம் ஏற்படும், வலி ஏற்படும், மூட்டுகளை நம்ம அசைக்க முடியாது. சில சமயங்கள்ல மூட்டுல இருக்கக்கூடிய எலும்பு முனைகளை பாதிக்கும். சில சமயங்கள்ல ஆர்த்ரைட்டிஸ் நோய் வந்து மூட்டை சுத்தி இருக்கக்கூடிய திசுக்களை பாதிக்கும். ஸோ இதுதான் வந்து இதன் பிரச்சனை. இதன் வகைகள் என்ன? ஆர்த்ரைட்டிஸ்ல வந்து பல வகைகள் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமா நிறைய பேருக்கு பாதிக்கப்படக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது எலும்பு முனைகள்ல ஏற்படக்கூடிய தேய்மானத்தை தான் நம்ம ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது. இது வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியே நம்ம மூட்டுகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு விதமான ஆர்த்ரைட்டிஸ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சில ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு. அப்புறம் ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ், செப்டிக் ஆர்த்ரைட்டிஸ், இப்படி பல வகைகள் இருக்கு. ஸோ இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இது குறிப்பா ஒரு ஏஜிங் ப்ராசஸ்னாலையும் நம்ம மூட்டுகளை அதிகமாக யூஸ் பண்றதுனாலையும் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்து என்ன பண்ணும்னா எலும்பு முனைகள் வந்து தேய ஆரம்பிக்கும். ஏன்னா எலும்புக்கு இடையில இருக்கக்கூடிய ஜவ்வுகள் தேய்மானம் ஏற்பட்டு நாளடைவுல எலும்பு முனைகள் ஒன்னோட ஒன்று உரச ஆரம்பிக்கும் போது இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படும். இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் உடம்புல இருக்கக்கூடிய பெரிய மூட்டுகள், அதாவது முழங்கால் மூட்டு, இடுப்பு எலும்பு மூட்டுகள், இதுல தான் வந்து இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ரொம்ப அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இதுல தான் வந்து நம்ம இதெல்லாம் வெயிட் பியரிங் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஈஸியாக தேய்மானத்துக்கு வாய்ப்புள்ள ஒரு மூட்டுகள். இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது பொதுவாக பெரிய மூட்டுகளை தான் பாதிக்கும். ரொம்ப ஏஜிங் ப்ராசஸ், ரொம்ப வயசானவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து வேறு சில காரணங்கள்னாலையும் தோள்பட்டை ஜாயிண்ட் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. விரல் போன்ற சிறிய சிறிய மூட்டுகள்ல வந்து இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரத்துக்கு தேய்மானத்தினால வரத்துக்கு வாய்ப்புள்ள வேற சில காரணங்கள்னால அந்த மூட்டுகள் தேயலாம். ஸோ இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபங்க்ஷன் வந்து கிராஜுவலாக குறையும், வலி இருக்கும், வீக்கம் இருக்கும், மூட்டுகளை வந்து நம்ம அசைக்க முடியாது. சில சமயங்களில் மூட்டுகளை அசைக்கும் போது ஒரு சத்தம் கேட்கும். ஸோ இதுதான் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ல இருக்கக்கூடிய ஒரு காமன் சிம்டம். physiotherapy ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கு வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, தேஞ்சு போன ஜாயிண்ட்டை வந்து குணப்படுத்துறது அப்படிங்கிறது பிசியோதெரப்பியில் ஒரு நோக்கம் இல்லை. பிசியோதெரப்பியை பொறுத்த வரைக்கும் மூட்டுகள் மேலும் தேயாமல் இருக்கிறதுக்கும், வலி இல்லாமல் இருக்கிறதுக்கும், மூட்டை சுற்றி இருக்கக்கூடிய சதைகள் நல்லபடியாக இயங்குவதற்கும் நம்ம பிசியோதெரப்பியில் ட்ரீட்மெண்ட் நல்லா ஹெல்ப் பண்ணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிசியோதெரப்பியில் மின் தூண்டுதல் சிகிச்சை கொடுத்து மசில்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம், பெயின் இல்லாமல் பார்த்துக்கலாம், ஹாட் பேக்ஸ் கொடுக்கலாம். ஜாயிண்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ், லிகமெண்ட்ஸ் இதெல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் பண்ணோம்னா மேலும் மூட்டு தேயாமல் இருக்க முடியும். ப்ளஸ் வலி இல்லாமல் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இதுதான் ஃபிசியோதெரப்பியில் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கு பண்ணக்கூடிய மிக முக்கியமான ட்ரீட்மெண்ட் வித் பர்பஸ்.